ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, சகல விதமான வசியங்களையுமே ரொம்ப அதிவேகத்தில் செய்யக்கூடிய ராஜ வசியமை எப்படி செய்கிறது, எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வசியமை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வசியமையால் ஆகாத காரியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சித்தருடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புத சக்தி கொண்டது தான் இந்த வசியமை. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து செய்யறதுக்கு ஆரம்பிக்கணும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே நீங்கள் முதல்ல சென்னாயுருவி மூலிகை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. சென்னாயுருவி மூலிகையினுடைய விதை, அது கூடயே வந்து ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, கீழே வந்து ஒரு வெள்ளை வேட்டி ஒன்று விரித்து, வெள்ளை வேட்டின்னா ஒரு வெள்ளை காட்டன் துணி ஒன்று விரித்து நீங்கள் அந்த ஆலமர விழுதை வந்து ஒரே வெட்டாக வெட்டணும். சரிங்களா? அதில் எந்த அளவுக்கு கீழே விழுகுதோ அதை அப்படியே எடுத்துக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையும் பூமியில் மட்டும் பற்றக்கூடாது. அதுக்கு தான் வந்து அந்த வெள்ளை விரிப்பு வந்து நம்ம விரிக்கிறது. இப்போ அந்த மாதிரி எந்த அளவுக்கு விழுகுதோ அதை எல்லாத்தையும் முறையாக வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த இரண்டையும் வந்து நல்லா வந்து இடித்து நல்லா வந்து பவுடர் மாதிரி சூரணம் பண்ணிக்கணும். சரிங்களா? இந்த இரண்டையும் நல்லா சூரணம் பண்ணிக்கிட்டு இதே வந்து கொஞ்சம் நீங்கள் எடுத்து முறையாக கழுவத்தில் வச்சு இது கூடயே வந்து அஷ்டகந்தம். சரிங்களா? அஷ்டகந்தம் சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா வந்து இரண்டு ஜாமங்கள் நல்லா அரைச்சிக்கிறீங்க. இரண்டு ஜாமங்கள் அரைச்சி இது கூட வந்து 5 விதமான வாசனை திரவியங்கள் சேர்த்துக்கணும். 5 விதமான வாசனை திரவியங்களும் சேர்த்துக்கிட்டு நீங்கள் முறையாக நல்லா மைப்பதம் வர மாதிரி அரைச்சிக்கிட்டு இதை வந்து ஒரு சிம்மு சிம்மில் எடுத்து பதனம் பண்ணிக்கிட்டு வீட்டில் ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கூட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் நீங்கள் இந்த வசிய மையை வச்சுக்கணும். வச்சுட்டு இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டணும். காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உருவு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண் பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த மையை எடுத்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது, சரிங்களா, இந்த மையை வந்து நீங்கள் சிறிதளவு விட்டுட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வசியமாக இருந்தாலும் சரி, சகல விதமான வசியங்களையுமே ரொம்ப ஒரு அற்புதமாக மிக மிக விரைவில் வந்து இது வந்து உங்களுக்கு சாத்தியப்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? சரியா நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேற ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை.